ஹலோ மக்களே, எல்லோரும் நலமாக இருக்க இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் இருக்குங்க. சரிங்களா? பின்னாடி சுற்றிலும் பார்த்தீங்களா, 100% ரெசிடென்சியல் ஏரியா. உடனே வீடு கட்டலாம். சரிங்களா? அப்படிப்பட்ட ஏரியா தாங்க இது. அப்படி உங்களுக்கு இதை மட்டும் சேஞ்ச் பண்ணி இங்கே பாருங்கள், Complete residential area, DTCP and RERA approved கொண்டது. சதுரடி 2100 ரூபா. வீடு எல்லாம் அங்கே பாருங்கள், வீடுக்கு பக்கத்தில் இருக்குங்கிறது முடியும். சுற்றிலுமே உங்களுக்கு வீடு தான். சரிங்களா? இந்த சைட்டு சுற்றியுமே உங்களுக்கு வீடு தான். உங்களுக்கு மெயின் ரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டர்லேயே இருக்கும். சரிங்களா? ஒரு கால் கிலோமீட்டர் வராது, நீங்கள் கால் கிலோமீட்டர்னே வச்சுக்கோங்களேன். சரிங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளோ வீடுங்க இருக்குதுன்னு பாருங்கள். சதுரடி 2100 ரூபா. உடனே அதாவது நம்ம மண்ணச்சநல்லூரில் நம்ம கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன். அரை கிலோமீட்டர் வராது. எப்படி கரெக்டாக நம்ம அளந்து சொல்ல முடியாது இல்லைங்களா? நீங்கள் மண்ணச்சநல்லூர் அதாவது நம்ம ஹை ஸ்கூல்லேருந்து அரை கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 metre. Complete residential area, DTCP and RERA approved கொண்டது. சதுரடி 2100 ரூபா. விலை குறைப்பு கிடையாது. இதுக்கு நீங்கள் நமக்கு எந்த வித கமிஷனும் கொடுக்க தேவையில்லை. தேவையும் விருப்பம் உள்ள சகோதரருக்கு மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. மற்றபடி ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களோட ஃப்ரெண்டுக்கு, இல்லை ஃபேமிலியில் உள்ளவங்க வேறு யாருக்கு சகோதரர்களுக்கு, நண்பர்களுக்கு, என்னுடைய ஓனருக்கு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தயவுசெய்து கால் பண்ணிட்டு வர வேணாம். அதே மாதிரி இந்த இடம் விற்று கொடுக்குறதுக்கு நமக்கு வந்து மீடியேட்டர்ஸ் தேவைப்படாது இந்த இடம் பர்டிகுலராக. ஸோ அதனால் யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். உடனே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உள்ள சகோதரர்கள் மட்டும் அவசியம் கால் பண்ணிவிட்டு வாங்க. முன்னாடியே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் தான் நமக்கு ஃப்ளாட் வாங்க போகிறோம். ஓரளவுக்கு இவர் சொல்கிற மாதிரி நம்ம ஹை ஸ்கூல்லேருந்து அரை கிலோமீட்ரு, மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டரில் சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் ஸ்கொயர் ஃபீட்டு 2100 ரூபா. DTCP RERA approved. கம்ப்ளீட்டாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து காம்பவுண்ட் வால் போட்டிருக்கிறாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக உங்களுக்கு கம்பி வேலி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக நான் பாருங்கள் பைக் அங்கே நிப்பாட்டியிருக்கேன். சுற்றி பார்த்துட்டு தான் வந்தேன். கம்ப்ளீட்டாக வந்து சுற்றியுமே போட்டிருக்காங்க. சரிங்களா? அதனால் சேஃப்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி குடியிருப்புகளுக்கு மத்தியிலே கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயந்தாங்க. இப்போ 2100 ரூபா விற்கிறது இன்னும் ஒரு 3 வருஷத்துலேயே கண்டிப்பாக அது வந்து ஒரு 4500 ரூபா, 5000 ரூபா அந்த மாதிரி விற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு ரேட் வந்து க்ரோத் ஆகிட்டுருக்கு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். திருச்சி பார்த்தோம்னா இங்கேருந்து நமக்கு ரொம்ப பக்கம் தான். இப்படியே நம்ம குறுக்க போனோம்னாலும் ஒரு 5 கிலோமீட்டரில் சமயபுரம் போயிடலாம். இப்படியே போனோம்னா நம்பர் 1 டோல்கேட்டும் நமக்கு ரொம்பவே பக்கம் தான். ஸோ அதனால் இப்போ நம்ம திருச்சியில் பார்த்தோம்னா பஞ்சபுரம் பஸ் ஸ்டாண்டு வரப்போகுது. பஞ்சபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து நான் இமேஜெல்லாம் பார்த்தேன். உள்ளே எஸ்கலேட்டர்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். செம்ம கிராண்டாக இருக்கும். ஸோ அதனால் அது டெவலப் ஆகிட்டா இன்னுமே அதுக்காக இது இங்கேருந்து ரொம்ப பக்கம் தானே, அதனால் சொல்கிறேன் நான். சரிங்களா? அதுவும் இல்லாமல் நமக்கு இது மெட்ரோ வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. மெட்ரோ வந்தாலும் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டு உங்களுக்கு சமயபுரம் டு திருச்சி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் சமயபுரம் இங்கேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் தான்.
அடுத்த ஊரே சமயபுரம் தாங்க. இடையில ஒரே ஒரு கிராமம் இருக்கும், அதுக்கடுத்து சமயபுரம் தான். சரிங்களா? சொன்னது இல்லாமல் நிலையில் வச்சுக்கிட்டு உடனே வாங்கக்கூடிய சகோதரர்கள் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய காணொலியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இதே போன்று உங்களுக்கும் வீடு, வீட்டுமனை, விவசாய நிலம் ஏதேனும் வாங்கணும் அல்லது விற்கணும்னா ஒரு 3 to 5 minutes ஒரு கிளியர் வீடியோ எடுத்து என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. 5 நிமிஷம் ஒரே வீடியோவை கண்டினியூவாக எடுத்திங்கன்னா உங்களால் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாது. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வீடியோவை கட் பண்ணி எடுத்து எனக்கு அனுப்பிவிடுங்க. Okay, thank you, thank you everyone.